அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட பூஜை நேரங்கள் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. சுவாமிக்கு சந்தனக்காப்பு அலங்காரத்துடன் பூஜை ஆரம்பமாகிறது. காலை ஐந்து பத்து மணி முதல் ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்குள் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் சுப்பிரபாத பூஜை, ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் நடைபெறுகிறது. காலை எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள் தங்க கவசத்தில் காலசந்தி பூஜை, மதியம் பனிரெண்டு மணி முதல் பனிரெண்டு பதினைந்து மணிக்குள் தங்க கவசத்தில் உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. மாலை ஐந்து மணி முதல் ஐந்து பதினைந்து மணிக்குள் தங்க கவசத்தில் சாயரட்சை பூஜை நடைபெறுகிறது. இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஒன்பது மணிக்குள் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பள்ளியறை பூஜை நடைபெறுகிறது. இரவு ஒன்பது மணி முதல் ஒன்பது ஐந்து மணிக்குள் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் திருக்காப்பிடப்பட்டு பூஜைகள் நிறைவு பெறுகின்றன. அதிகாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறக்கப்பட்டிருக்கிறது. திருவிழா காலங்கள்ல இந்த நடை திறப்பு நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதம் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. இரவு எட்டு மணிக்கு திருக்காப்பிடப்படுகிறது. வைகாசி விசாக தினத்தன்று காலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. மாசி மாத திருவிழா மற்றும் திருச்செந்தூர் ஆவணி திருவிழா காலத்துல முதல் திருவிழா மற்றும் ஏழாம் திருவிழா நாட்கள்ல அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. மற்ற நாட்கள்ல அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. உலக புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழாவின் பொழுது ஒன்றாம் திருவிழா, அதாவது முதல் நாள் திருவிழா மற்றும் ஆறாம் நாள் திருவிழா அன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. தைப்பூச தினத்தன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு திருக்காப்பிடப்பட்டு நடை சாற்றப்படுகிறது. பங்குனி உத்தர தினத்தன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. இந்த பூஜை நேரங்களை நாமும் பயன்படுத்தி திருச்செந்தூர் அருள்மிகு முருகப்பெருமானை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.